திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாள் என் செய்யும் என் செய்யும் தான் என் செய்யும் நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் எனக்கு முன்னே வந்து தந்தேனே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தில் தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய பாடல் இன்னைக்கு பதினான்காவது பாடல் பார்க்க போகிறோம்.
முப்பத்தெட்டாவது பாடல்
இந்த பதினான்காவது பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பன்னிரு திருமுறை அப்படின்னா எனக்கு என்ன தெரியாதுமா. தேவாரம் திருவாசகம்லாம் என் படிக்கிறதுக்கு எனக்கு தெரியாது, அப்படி அப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும்னு எளிமையான முறையில். ஏன்னா எனக்கு ராகம் தெரியாது, தாளம் தெரியாது, எதுவும் தெரியாது. நான் படித்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க இதை பார்த்து கேட்டு குறை கூற வேணாம். ஏன்னா என்னால் முடிஞ்ச தொண்டு இது போய் பத்து பேருக்கு சேருதுன்னா அது இறைவனுடைய திருவுள்ளம். இதுக்கு குறை காண வேணாம். வாங்க இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பாடல்னு நம்ம பார்க்கலாம்.
கந்தர் அலங்காரம்
அருணகிரிநாதர் அருளி செய்த
பதினான்காம் பாடல்
பதினான்காம் பாடல். ஒரு சப் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, திருப்புகழுக்கு திருப்புகழ் பாடி விளக்கம் சொல்லுங்கம்மான்னு.
பாடுங்க. ஏற்கனவே போட்டிருக்கு பதிவு
திருப்புகழ் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், ஒரு இரநூறு பாடல் கிட்ட போட்டிருக்கேன்.
பதிவில்
அதையெல்லாம் போய் பாருங்கள். என்னுடைய அந்த வீடியோவிலேயே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோஸ்ன்னு தொட்டிங்கன்னா வீடியோஸ்லாம் வரும். அதில் போயிட்டு வரிசை பிரகாரம் பார்த்தீங்கன்னா அது எனக்கு மொத்தமாக எடுத்து போட தெரியல, ஏதோ போட தெரியாத ஒரு அளவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
லைன் பிரகாரம் பாருங்க. திருப்புகழ் பாடுங்க.
அதெல்லாம் எடுத்து ஒரு மொத்தமாக போட்டோம்னா உங்களுக்கு லைனாக வரும் இல்லையா? அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியலம்மா. நீங்கள் போய் அது வீடியோவில் இது மாதிரி திருப்புகழ் இந்த என்னுடைய பேரை சொல்லி திருப்புகழ்னு போட்டிங்கன்னா திருப்புகழ்லாம் வரும்.
என் சேனலில் போட்டு
அப்படி இல்லையா என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களா, அந்த அதை தொட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீடியோஸுங்களை பார்த்தீங்கன்னா அதில் திருப்புகழுங்களை போய் லைன் வாரியாக பார்த்தீங்கன்னா திருப்புகழ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
வீடியோ
அதுக்கான விளக்கம் அதிலே கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிருக்கேன் பாருங்கள். இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க ஷார்ட்ஸில் கேட்டிருக்காங்க.
ஷார்ட்ஸில் விளக்கம் கொடுங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இதுக்கு விளக்கம் சொல்லுங்கம்மான்னு. இந்த வேல் வகுப்புலேயும் கொடுக்கல, வேல் மாறல்லையும் கொடுக்கல. ஆகையினால அதுக்கு நான் விளக்கம் சொல்லலை. அதனால் அதை நீங்கள் பொறுமையாக ஒரு நாலு வாட்டி கேட்டிங்கன்னா அதிலே புரியும்.
நீ பத்து வாட்டி படிச்சது
திரு வேல்மாறல் எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறீங்களோ, நம்ம வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சூழல், பில்லி சூனியம் பகை வே அப்புறம் வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எந்த ஒரு இதுவும் தீமையும் இருக்காது, விலகி ஓடிடும்.
எதுவும் அண்டாது. தடைகளும் நீங்கிடும்.
வேல்மாறலாகட்டும், கந்தர் அனுபூதி ஆகட்டும், திருப்புகழாகட்டும், கந்தர் அலங்காரமாகட்டும், இதையெல்லாம் படிக்க படிக்க நம்மளுடைய கெட்ட சூழல்கள்லாம் விலகி பஞ்சா பறந்து போயிடும்.
இதெல்லாம் பாருங்க.
முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதெல்லாம் பாடுங்க. இப்போ வாங்க, கந்தர் அலங்காரத்தில் பதினான்காவது பாடலை நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்
குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரின் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய்.
இரண்டு
இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறின் ஆறிரண்டுடை சண்முகனே.
விண்ணார உய்ய கை இரண்டு இரண்டுடைய நானே.
குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரின் கொப்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாயிரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறிரண்டுடை சண்முகனே.
இரண்டு
இந்த பாடலுக்கான விளக்கம். மண்ணுலக மாய வாழ்க்கையை இதுவே நிலை பேருடையது என்று களித்து கூத்தாடும் ஐம்புலன்களினால் சுழற்சியுற்ற இத்தகைய பாசத்தோடு கூடிய மனத்தையுடைய அடியேனை திருவருள் நெறி காட்டி உய்யும்படி செய்வீராக.
இதுவே சுழற்சியுற்ற இத்தகைய பாசத்தோடு கூடிய மனத்தையுடைய அடியேனை காட்டி உய்யும்படி செய்வீர்கள்.
எட்டு
குலமலைகளும்
குளமலைகளும் சரிபாதியாய் பிளந்து விழவும் மேருமலையும் நிலை குலைந்து குலுங்கவும் தேவர்கள் சிறை நீங்கி பிழைக்கவும் சப்பாணி கொட்டிய பன்னிரண்டு திருக்கரங்களையுடைய ஆறுமுகப் பெருமானே.
பிளந்து குலைந்து அவர்கள் சிறை நீங்கி பிழைக்கவும் சப்பாணி கொட்டிய பன்னிரண்டு திருக்கரங்களை உடைய ஆறுமுகப் பெருமானே.
அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. மண்ணுலக மாய வாழ்க்கை இதுவே நிலை பெருடையது அப்படின்னுட்டு கழித்து கூத்தாடாதீங்க. அப்படி கூத்தாடுறவங்களுக்கு ஐம்புலன்களும் ஐம்புலன்களினால் சுழற்சியுற்ற இத்தகைய பாசத்தோடு கூடிய மனத்தையுடைய அடியேனை திருவருள் நெறி காட்டி உய்யும்படி செய்வீராக அப்படின்னுட்டு அருமையாக வேண்டுறாரு. எட்டு மலைகளும் சரிபாதியாக பிளந்து விழவும் மேருமலை நிலை குழந்து குலுங்கவும் தேவர்கள் சிறை நீங்கி பிழைக்கவும் சப்பாணி கொட்டினார். அந்த பன்னிரண்டு கைகளும் சப்பாணி கொட்டி ஆறுமுக பெ திருக்கரங்களையுடைய ஆறுமுக பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு சப்பாணி கொட்டி மகிழ்ந்தீங்களே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாடுறாரு.
பாணி கொட்டிய பன்னிரண்டு
இப்போ நாம் பாடலை மறுபடியும் பாடுவோம். குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரின் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாயிரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையாறிரண்டுடை சண்முகனே. இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, கேளுங்க. உங்களுடைய குறைகளை எல்லாம் முருகப்பெருமானாண்ட சொல்லி என்னுடைய குறையெல்லாம் கலைங்க, நான் தெரியாமல் தவறு செய்திருந்தாலும் இதுகாலம் உங்களை நினச்சி வேண்டாமல் இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாமல் எமக்கு அருள் புரிங்க முருகா.
விருப்பமுடன் பாடுங்க, விருப்பமுடன் பாடுங்க.
வேல் கொண்டு வினையெல்லாம் தீருங்க. இந்த ஒவ்வொரு பாடல்கள்லையும் நமக்கு நிறைய கொடுத்துருக்காரு. நிறைய அறிவுரைகளை அவர் பாடி வச்சுட்டு போயிருக்கார் நமக்காக. திருப்புகழப்பாடு அப்படின்னு சொன்ன முருகப்பெருமான் அருணகிரியை அருணகிரிநாதர் இன்னும் என்ன பாடலாம் என்ன பாடலான்னு சொல்லி ஆதாங்கம் தாங்க முடியாமல் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம்னு வே மயில் விருத்தம் வேல் விருத்தம்னு நிறைய பாடி வச்சுருக்காரு.
வேல் விருத்தம் விருத்தம்.
அதையெல்லாம் பாடி கேட்டு நம்மளுடைய மனசில் இருக்கிற இருளை எல்லாம் நீக்கி இன்பம் பெற முருகப்பெருமானை மனமாற வேண்டுவோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. நம் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.